நான் சிம்சன் கம்பெனி வாசலில் தான் நிற்கிறேன். மூலக்கடையிலிருந்து நடைபயிற்சியாக இவ்விடம் வந்து இருக்கிறேன். இந்த சிம்சன் கம்பெனி பல குரூப்புகள் இருக்கிறது. பலர் வேலையை விட்டு போய்விட்டார்கள். இன்றும் வெகு சிலரே இருக்கிறார்கள். பல இடங்களுக்கு அங்கே இருந்த அந்த தொழில் நிறுவனத்தை மாற்றிவிட்டார்கள். ஆனாலும் இன்று சென்னையிலே பல இடங்களில் அந்த முதலாளிகள் வைத்து அந்த நிறுவனங்களை நிர்வகித்து வருகிறார்கள், ஆயிரக்கணக்கானோர். அதுபோல் பின்னி கம்பெனி இருந்தது, அது மூடிவிட்டது. ஏனென்றால் பத்தாயிரம் பேருக்கு மேலே வேலை பார்த்தார்கள், அதை மூடிவிட்டார்கள். காரணம், அவர்களுக்கு லாபகரமாக இல்லை. தற்பொழுது அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டிவிட்டார்கள். ஒவ்வொரு கட்டிடத்திற்கும் ஒரு கோடி ரூபாய், ரெண்டு கோடி ரூபாய் என்று அது எந்த தளம் என்பதை பொறுத்து அது விலை நிர்ணயிக்கப்படுகிறது. இது சிம்சன் கம்பெனியில் இருந்து தொடங்கி தான் இதை வைத்தேன். நம்முடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகிறது. ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு தொலை தொடர்பு சுத்தமாக இல்லை. யாராவது சொந்தக்காரர்கள் இறந்துவிட்டால் ஒரு ஆளை அனுப்புவார்கள் அந்த கிராமத்திற்கு, செய்தி சொல்லுவார்கள், நடந்து செல்வார்கள் அருகாமையில் இருந்தால், இல்லை என்றால் ரயிலில் செல்வார்கள். அப்பொழுது பேருந்தெல்லாம் இல்லை, ரயில் இருந்தது. அது மூலம்தான் அவர்கள் செல்வார்கள். சிலர் நடந்தே செல்வார்கள். ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் என்றெல்லாம் நடந்து சென்று அந்த தகவலை சொல்லி வருவார்கள். பிறகு தந்தி என்ற ஒன்று வந்தது. அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லும். அங்கே ஒரு ஒருவர் அதை எடுத்துக்கொண்டு பட்டுவாடா செய்வார். தந்தி. இதெல்லாம் தொலை தொடர்பு தான். முதலில் மனிதர்கள் போனார்கள், பிறகு தந்தி, அதன் பிறகு டெலிஃபோன் வந்தது. தந்தி இல்லா, கம்பி இல்லா தந்தி என்பார். கம்பி இல்லாத தொலை தொடர்பு. அது அதன் மூலம் தகவல் அனுப்புவார்கள். டெலிஃபோன் இருந்தது. அது டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். அங்கிருந்து தகவல் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டெலிஃபோன் வேண்டும், அதுக்கு பணம் கட்ட வேண்டும் மாதம் மாதம். அப்படித்தான் டெலிஃபோன் வந்தது. அதெல்லாம் தற்பொழுது போய்விட்டது. காலம் மாறிவிட்டது, எல்லாம் மாறிவிட்டது. என்று வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் வைத்து அது ஒரு செயலி தான். செயலி என்றால் அது ஒரு அதை வைத்துத்தான் இன்று உலகெங்கிலும் இந்த தகவல் பரிமாற்றம் நடக்கின்றது. அங்கே யாராவது அவர் வைத்திருக்க வேண்டும், வாட்ஸ்அப் இருக்க வேண்டும். இன்னொன்று, தற்பொழுது ஐஎம்ஓ என்ற ஒன்று வந்துவிட்டது. அந்த ஐஎம்ஓ இருந்தால் யாரிடம் இருக்கிறதோ, அரபு நாடுகளில் எங்கிருந்தாலும் அவர்களிடம் கட்டணம் இல்லாமல் நீங்கள் பேசலாம். அப்படித்தான் நான் ஓமன் நாட்டில் இருக்கும் பொழுது இந்த ஐஎம்ஓ மூலம்தான் நான் பேசினேன். என் மகளிடம் கத்தாரில் இருக்கும் பொழுது பேசினேன். என் மகளிடம், பெரிய மகளிடமும் பேசினேன். வேறு யாரிடமும் கிராமத்தில் இருப்பவர்களுடன் பேச முடியாது. அப்படி போய்விட்டது நிலைமை. இன்று தொலை தொடர்பு எல்லாம் இது போல வாட்ஸ்அப், ஐஎம்ஓ, இன்னும் பல செயலிகள், அது மூலம்தான் இப்போ தொலை தொடர்பு வந்துவிட்டது. வீட்டிலே எல்லாம் இருந்த இந்த டெலிஃபோனை எல்லாம் தூக்கி போட்டு விட்டார்கள். ஒவ்வொருத்தரிடமும் ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, நான்கு வைத்துள்ளார்கள். விதவிதமான டெலிஃபோன், வித மொபைல் ஃபோன் கையிலே எடுத்துக்கொண்டு செல்லலாம். எங்கிருந்து வேண்டுமானாலும் செல்லலாம். இங்கிருந்து இங்கு நான் அமெரிக்காவுக்கு பேச முடியும், இங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு பேச முடியும், இங்கிருந்து இங்கிலாந்துக்கு பேச முடியும், இங்கிலிருந்து குவைத் நாட்டிற்கு பேச முடியும். அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது. அதைத்தான் நான் தற்பொழுது எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். நாம் எல்லாம் முன்னேறிவிட்டோம் என்று ஒவ்வொருத்தரும் கையிலும் பூக்க வைத்து வியாபாரம் செய்களிடம் அவர்கள் மொபைல் ஃபோன் வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒன்பதாயிரம், எட்டாயிரம், ஐந்தாயிரம் அந்த விலைகளுக்கு தகுந்தாப்போல் இருந்த இருக்கிறது. பேசுகிறார்கள். அக்கா, நான் உங்களுக்கு கொண்டாந்து தருகிறேன், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கொண்டு வருகிறேன், என்ன பூ வேண்டும் என்று கேட்கும் அளவிற்கு இந்த கைபேசி வந்துவிட்டது. எல்லாரிடமும் இப்பொழுது இருக்கிறது. அது இல்லாத ஆட்களே கிடையாது. வேலைக்கு போகிறவர் கூட வைத்திருக்கிறார்கள். நான் எந்த இடத்திற்கு போக வேண்டும் வேலைக்கு, அந்த இடத்தை சொல்லு என்கிறார்கள். இன்னும் இப்பொழுது பல ஆட்டோ, பல விதமான ஆட்டோக்கள், கார் வந்துவிட்டது. அதில் மூலம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்படித்தான் இப்பொழுது தொழில்நுட்பம் மாறிவிட்டது. வீட்டில் இருந்தே நீங்கள் பேசலாம். அவர் வந்து விடுவார், வீட்டு வாசலில் சென்று விடலாம். அந்த அளவிற்கு தொழில் மாற்றம் நடந்துள்ளது, முன்னேற்றம் வந்துள்ளது. இப்பொழுதெல்லாம் நம்ம பிறரை நம்ப வேண்டிய வேண்டாம். நீங்கள் ரயிலில் பயணம் செய்ய வேண்டுமா, விமானத்தில் பயணம் செய்ய வேண்டுமா என்று உங்களுக்கு இருக்கிறது. வீட்டிலிருந்தே நீங்கள் மொபைல் மூலம் அதை நீங்கள் டிக்கெட் வாங்க முடியும், பதிவு செய்ய முடியும், எல்லாவற்றையும் செய்ய முடியும். அந்த அளவிற்கு மாற்றம் வந்துவிட்டது. மாற்றம் என்பதுதான் மாறாதது, மாறிக்கொண்டே இருப்பது. இன்னும் ஒரு ஐம்பது வருடம் கழித்து இருந்தால், நாமெல்லாம் உயிருடன் இருந்தால் எந்த ஃபோனை வைத்திருப்போமா என்று தெரியாது. காதிலே மாட்டிக்கொண்டு பேசலாம், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும். அந்த அளவிற்கு தொழில் முன்னேற்றம் மாறிவிட்டது. அதை தெரிவிப்பதற்குத்தான் தற்பொழுது நான் முயற்சி செய்கிறேன். எல்லோருக்கும் அதை அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். தெரிந்திருப்பார்கள், இல்லை என்று இல்லை. எல்லோருக்கும் எல்லாம் தெரியும் என்று சொல்ல முடியாது. எனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு தெரிவிக்கிறேன், அதுவே தான். எனவே நண்பர்களே, என்னுடைய காணொளிக்கு, வீடியோக்கு ஆதரவு தரும் அனைத்து அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் எனது நன்றி கடனை தெரிவித்துக்கொண்டு இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்நாடு. நாமெல்லாம் ஓர் குலம்தான், மனித குலம் என்று ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.